எடி தியா,
என்னம்மா?
எடி எவ்வளோ நேரம் ஆகுது? உன்னை எவ்வளோ நேரம் தாண்டி எழுப்புறது? எந்திரிக்கிறியா நீ?
அது எப்படி ஏம்ப முடியும்? தூக்கமா வந்துச்சா, அதான் தூங்கிட்டேன்.
அதாண்டி உனக்கு தூக்கம் வரலன்னா தானே ஆச்சரியம். சரி வா கிளம்பு. உன்னை கிளப்பி பாட்டிக்கிட்ட விட்டுட்டு நான் கிளம்புறேன்.
கிளம்புறாளா? எங்க கிளம்புறா?
எடி உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். உன்னை ரெடி பண்ணி பாட்டிக்கிட்ட கொண்டு வந்து விடுறேன். எனக்கு வேற காலேஜுக்கு டைம் ஆயிட்டு வா.
காலேஜ்க்கா? தியா, உங்க அம்மா எங்க போறாளாம்?
வேற எங்க போவாவ? காலேஜுக்கு. அதான் சொன்னேன்ல, வேலைக்கு போக வேண்டாமா?
வேலைக்கு போகணுமா? அதான் ஃபேமிலி கூட வந்தாச்சுல்ல, அப்புறம் எதுக்கு வேலைக்கு போகணும்?
ஏன் உங்க அப்பா ஃபேமிலி கூட வந்துட்டா வேலைக்கு போக கூடாதுன்னு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கா? அப்படி எதுவும் எனக்கு தெரிஞ்ச ரூல்ஸ் இல்லை. அதனால நான் வேலைக்கு போவேன் தான்.
அப்பா அம்மா போறே சொல்றாங்க.
குட்டி, அப்பா போக வேண்டாம்னு சொல்றேன், அம்மா போகணும்னு சொல்றாங்க. சரி, போகணும்னு அடம்பிடிக்கிறவங்கள நம்ம ஏன் பிடிச்சு வச்சுக்கிட்டு? அவங்க விருப்பப்படி போகட்டும், அம்மா விருப்பம்.
அடேங்கப்பா, பரவாயில்லையே. கேட்ட தோரணைக்கு வேலைக்கு போவான்டா வீட்டில் கடன் சொல்லுவான்னு நினச்சேன். ஆனால் போனா போகட்டும்னு விட்டுட்டானே. அப்போ நம்ம கிட்ட சும்மா தான் கேட்டாங்களா? சரி ஏதோ ஒன்று. எடிதியா எந்திரிச்சு கொஞ்சம் பாட்டிக்கிட்ட போ. அப்பாவே எந்திரிச்சு வெளியே போக சொல்லு.
வெளியே போகணுமா? நாங்க எதுக்கு வெளியே போகணும்?
பின்ன நான் கிளம்ப வேண்டாமா காலேஜுக்கு? நீங்கள் உள்ள இருந்தீங்கன்னா நான் எப்படி காலேஜுக்கு கிளம்புறதா?
ஏன் நாங்க உள்ள இருக்கும்போது கிளம்புனா என்ன? நம்ம உங்க அம்மாவை என்ன பண்ண போறோம்? கிளம்பட்டும் உங்க அம்மா. நம்ம
கொழுப்பு ரொம்ப அதிகமாக ஏறி போச்சுல்ல இந்த ஆளுக்கு. ஓவரா தானே பேசிட்டு இருக்காரு. நம்மளை பத்தி இதுக்கு இன்னும் ஞாபகமே வரல. அதுக்கு முன்னாடியே இந்த பேச்சு பேசுது. ஞாபகம் எல்லாம் வந்துச்சுன்னா என்ன பேச்சு பேசும்?
அதானே, அடுத்த ஏதோ பலமா யோசிக்க ஆரம்பிச்சுட்டா. ஆமா, எதுக்கு எடுத்தாலும் இவ்ளோ திமிரா பேசுறாள, இவளை எப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருப்போம்? ஒண்ணுமே புரியலையே. இந்த லட்சணத்துல நமக்கு ஒரு குழந்தை வர, அதை நினைச்சாதான் வியப்பா இருக்கு. இவளை பார்த்தாலே பயமா இருக்குதே. இங்க பயப்படுறது நான். இந்த லட்சணத்துல நான் கிளம்பணும், நீங்க வெளியே போங்கன்னு வர சொல்றான். இதெல்லாம் பார்க்கும்போது இவளை எப்படி லவ் பண்ணி இவன் நம்ம பக்கம் எப்படி வர மாதிரி கரெக்ட் பண்ணிருப்போம்? டேய் சித்து, இப்படி மறந்துட்டு வந்து நிக்கிறியேடா. இவளை இப்ப எப்படி கரெக்ட் பண்றது எதுவுமே தெரியாம நிக்கிறியே, என்ன பண்ணலாம்?
எடி கடைசியா கேட்குறேன், இப்போ எந்திரிச்சு வெளியே போறீங்களா இல்லையா?
தியா, கடைசியா கேட்டுட்டா உங்க அம்மா. இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம் அவ பக்கத்து ரூமுக்கு போயிருவா. அதனால நம்ம வெளியே போயிடலாம் வா.
அண்ணே.
ஆ சொல்லு மீனாட்சி.
இல்லைண்ணா, அண்ணி கிளம்பிட்டாங்களா?
இல்ல மீனாட்சி, இப்பதான் கிளம்ப போனா. கிளம்புனதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்தே காலேஜுக்கு போயிடுறீங்களா?
ஆ, ரெண்டு பேரும் சேர்ந்தே போயிடுறேண்ணா. நான் அதை கேட்கறதுக்கு தான் வந்தேன்.
சரி, இனிமேல் அண்ணி கூடவே சேர்ந்து போயிடுறேனே.
ஆ சரிண்ணா.
இவளை எப்படி கரெக்ட் பண்ணிருப்போம்? யார்கிட்ட கேட்கலாம்? இவனுக்கு தான் போன் அடிக்கணும், வேற வழியே இல்ல. டேய், யார்டா போன்ல இப்படி முடிச்சிட்டு இருக்கா? வேற யாரு, நம்ம மச்சான் சித்து தான். சித்துவா? ஆமா, அவனே தான். டேய், சித்து கிட்ட நம்ம அன்னைக்கு ஆபீஸ்க்கு வந்தப்போ பேசினது, அப்புறமா பேசவே இல்லல்ல. அவன் அவன் ஒய்ஃப பத்தி கேட்டான், நடந்த எல்லா விஷயத்தையுமே நம்ம சொன்னோம். அப்புறமா என்னாச்சு ஏதுன்னு நம்ம ஒரு போன் கூட பண்ணி கேட்கல. டேய், அவனே நம்ம கிட்ட கேட்டதுக்கு அப்புறம் ஒரு போன் பண்ணானா? அதுக்கப்புறமா அவன் என்னென்ன வேலை எல்லாம் பார்த்திருக்கான், நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொன்னானா அவன்? ஸ்வேதா சொல்லிதான் அவன் அவன் ஒய்ஃபு கிட்ட சேர்ந்துட்டானே நமக்கு தெரியும். இந்த பக்கி பைய நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொன்னானா? சரி விடு, அவனுக்கு என்ன பிரச்சனையோ, எதனால சொல்லாம விட்டானோ. அதான் இப்ப போன் பண்றான்ல, என்னன்னு எடுத்து கேளு. அக்கா சார், அக்கா சார், அப்படியே ஸ்பீக்கர்ல போடுங்க, எல்லாரும் சேர்ந்து பேசுவோம். ஸ்பீக்கர்ல தானே போட்டுருவோம். ஹலோ. ஆ சொல்லு மச்சான். டேய் ஆகாஷ், எங்கடா இருக்கீங்க? சித்து சார், நாங்க இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க முதல்ல எங்க இருக்கீங்க அதை சொல்லுங்க. நான் என் ஃபேமிலி கூட இருக்கேன். அதான் உங்களுக்கு எத்தனை ஃபேமிலி இருக்குன்னு எங்களுக்கே இப்ப டவுட்டா இருக்கு. நீங்க எந்த ஃபேமிலி கூட இருக்கேன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தப்பு நாங்க பதில் சொல்லுவோம். டே வினோத்து, நான் ஒண்ணு கேக்குறேன், நீ என்ன போட்டு குழப்பிட்டு இருக்க. முதல்ல நீங்க எங்க இருக்கீங்கன்னு அதை சொல்லுங்க. உங்களை பார்க்க வரலான்னு இருக்கேன், வந்து நான் தெளிவா பேசுறேன். சார், தெளிவா பேசுறது தெரியாம பேசுறதுலாம் இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் நீங்க எந்த ஃபேமிலி கூட இருக்கீங்க அதை ஃபர்ஸ்ட்டுக்கு பதில் வரணும், அதை சொல்லுங்க. இவன் ஒருத்தன் படுத்தி எடுக்கானே. டேய், இப்ப நான் எங்க வீட்டுல தாண்டா இருக்கேன். ஸ்னேகாவை சமாதானப்படுத்தி எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். ஆ, கூட்டு வந்துட்டியா, கூட்டு வந்துட்டியா, அதான் இன்ஃபர்மேஷன் கேள்விப்பட்டோமே. ஆனா நீங்க தான் எங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி எங்க கிட்ட சொல்லலையே. சேர்த்து வைக்கிறதுக்கு நாங்க வேணும், எல்லாம் பண்றதுக்கு நாங்க வேணும், ஆனா இன்ஃபர்மேஷன் சொல்ல மாட்டீங்க. டேய் வினோத், இப்ப நான் பேசுறேன்டா. ஆ பேசுங்க பேசுங்க. டேய் சித்து, சேர்த்து வைக்கிறதுக்கு நாங்க வேணும், பொண்ணை தூக்குறதுக்கு நாங்க வேணும், ஆனா சேர்ந்துட்டீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் கூட சொல்ல மாட்டீங்க. மொத்தத்தையும் மறந்து போயிருந்த, ஏன் மறந்து போனேன் அப்படிங்கிற விஷயத்தையும் எங்க கிட்ட கேட்டுட்டு போன, பொண்டாட்டி கூட சேர்ந்துட்டேன் அப்படிங்கறத மறந்து போயாவது எங்க கிட்ட சொன்னியாடா? டேய் பைத்தியக்காரங்களா, இங்க மறந்து போனதுதான் பெரிய விஷயமாவே இருக்குது, இதுல மறந்து போயாவது எங்க கிட்ட சொன்னியாடான்னு கேக்குற. என்ன மறந்து போனது பெரிய பிரச்சனையா இருக்கா? ஏன் இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? டேய், என்ன பிரச்சனைன்னு போன்ல எல்லாம் சொல்ல முடியாது, நேர்ல பார்த்து தான் சொல்ல முடியும். இப்ப எல்லாரும் எங்க இருக்கீங்க சொல்லுங்க, நான் அங்க வரேன். ஓ, நேர்ல பார்த்து தான் பேச முடியுமா? வாங்க வாங்க வாங்க, உங்க மாமியார் வீட்டுக்கு வாங்க, அங்கதான் உட்கார்ந்து இருக்கோம். எப்போ உங்க மாமனார் மாமியார் கண்ணுல படுவோம், செருப்பு கொண்டி அடிப்பாங்கன்னா உட்கார்ந்துருக்கோம். அதனால நீங்களும் வந்தீங்கன்னா ஷேர் பண்ணி அடி வாங்கிட்டு போலாம், வரீங்களா?
டேய், நீங்க எதுக்குடா அங்க போனீங்க? அதுவும் இல்லாம என் மாமியார் வீட்டு ஸ்டோரி தான் என்ன? ஸ்டோரி என்னையா? ஓ, அப்போ உங்களுக்கு பொண்டாட்டி மட்டும் தான் தெரிய வந்திருக்கு, பொண்டாட்டின்னு ஐடென்டிஃபை பண்ணி கூட்டு போயிருக்கீங்க. மத்தபடி எதுவும் மண்டையில ஞாபகம் வரல. ஆமாடா, வேற எதுவும் ஞாபகத்துக்கு வரல. சரி, இப்ப எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ரைட் விடுங்க. இப்ப எதுக்கு எங்களுக்கு போன் பண்ணீங்கன்னு நல்லாவே புரிஞ்சிருச்சு. ஆக்கா சார், இப்ப நான் சொல்றேன் என்ன? ஆ கேளுடா, நீ தான் நல்லா கேப்ப, நீ நல்லா கேளு. சித்து சார், இப்போ உங்களுக்கு எதுவுமே ஞாபகம் வரல, ஆனா பொண்டாட்டி மட்டும் ஞாபகம் வந்திருக்கு, அதனால வீட்டுக்கு கூட்டு போயிருக்கீங்க, அப்படிதானே? ஆமாடா வினோத், வேற எதுவுமே ஞாபகத்துல இல்ல. எனக்கு இப்ப நல்லா புரிஞ்சிருச்சு. கூட்டு போன உங்க பொண்டாட்டிய கரெக்ட் பண்ண உங்களுக்கு தெரியல, அதனால நான் லவ் பண்ணும்போது எப்படிலாம் அவளை கரெக்ட் பண்ணண்டா அப்படிங்கறத எங்க கிட்ட கேட்கறதுக்கு கால் பண்ணிருந்தீங்க, அப்படிதானே? டேய், எப்படிடா வினோத் இப்படி கண்டுபிடிச்ச? பின்ன இதுல என்ன சிதம்பர ரகசியமா ஒளிஞ்சிருக்கு? பொண்டாட்டிய கூட்டு போய் 4 நாள் ஆகுதான், எங்களுக்கு ஒரு போன் கூட பண்ணலையா? 4 நாள் உட்கார்ந்து பொண்டாட்டி மூஞ்சே பாத்திருப்பாரு, பேசுறதுக்கு எந்த வழியும் தெரிஞ்சிருக்காது, அதனால என்ன வழின்னு கேட்கறதுக்கு இப்ப எங்களுக்கு கால் பண்ணிருக்காரு. வினோத், என்னடா இப்படி சொல்லிட்ட? எனக்கு வேற யாருடா இதெல்லாம் சொல்லுவா? ஆமா ஆமா, வேற யாரும் சொல்லி தர மாட்டாவ, எல்லாத்தையும் நாங்க சொல்லி தரோம். நீங்க உங்க பொண்டாட்டி கிட்ட எப்படி பேசுனீங்க, பழகுனீங்க, எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிற எல்லாத்தையும் நாங்க சொல்லி தரோம். அதை எல்லாத்தையும் கேட்டுட்டு போய் நீங்க ஒண்ணு சேர்ந்துருங்க. அதுக்கப்புறமா ரொம்ப நாளா எங்கடா சேர காணலி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நீங்க போன் அடிப்பீங்க, வினோத் பையன் பிறந்திருக்காண்டா அப்படின்னு. அதுக்கு நடுவுல புள்ள எப்ப உருவாச்சு, எப்ப வளகா போச்சுங்க, எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்க அதெல்லாம் மறந்துடுவீங்க. டே வினோத், அசிங்கப்படுத்துறடா நீ. பின்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்களுக்காக ரிஸ்க் எடுத்து இங்க ஒரு கல்யாணத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம், அதுவும் உங்க மாமியார் ஊருன்னு தெரிஞ்சே உட்கார்ந்துட்டு இருக்கோம். எவ்வளவு பெரிய விஷயம் இது. ஆமாடா ஆமா, அவனுக்காகவா ரிஸ்க் எடுத்து இந்த ஊர்ல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? அவனுக்காக ரிஸ்க் எடுத்துட்டு இந்த ஊர்ல உட்கார்ந்துருக்கல, அடி வாங்கினாலும் பரவாயில்லன்னு உங்களுக்காக ரிஸ்க் எடுத்து இந்த ஊர்ல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. டே மித்தன், என்னடா சொல்ற? ஆமாண்டா, ஏற்கனவே இந்த ஊர்ல ஒரு பொண்ணை தூக்குனதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம உட்கார்ந்துருக்கோம். ஆனா இவன் அடுத்த 2 பொண்ணை தூக்குறதுக்கு பிளான் போட்டுட்டு இருக்கான்டா. ஐயோ டே மித்ரன், என்னடா சொல்ற? டேய், நடக்கிற கூத்த தான் சொல்றேன், உனக்கு போன்ல சொன்னா புரியாது, நேர்ல பாப்பால அப்ப சொல்றேன் உன்னை கூத்த. சரி, எப்படா அப்ப ஊருக்கு வருவீங்க? நாங்க நாளைக்கு இல்லாட்டினா நாளானைக்கு கிளம்பிடுவோம், நீ ஆபீஸ்க்கு வா, பேசிக்கலாம். ஆ சரி மச்சான், சரி வந்ததுக்கு அப்புறமா போன் பண்ணி சொல்லுனே. ம் சரி. ஆனா மச்சான், ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்லடா, எப்படி இவளை கரெக்ட் பண்றதுனே தெரியல. இதுக்கு நீங்க தாண்டா ஹெல்ப் பண்ணணும்.
நதுதனா திரணனா நதுதனா தன திரணனா திரணா.
ஐயோ கேட்டுட்டா போலயே.
நல்லா இதுக்கு ஐடியாவை பத்தியா? நம்மளை கரெக்ட் பண்றதுக்கு தான் யார்ட்டையும் ஃபோன் பண்ணி கேட்குது.
அது என்ன மச்சான் ஏன் முறைக்கிற? தெரியலன்னா கேட்டுதான் தெரிஞ்சுக்க முடியும். அதான் எல்லாம் மறந்து போச்சே. மறந்தது நான் மட்டும் தானே, வேற யாரும் கிடையாது இல்ல. நான் தான் மறந்துட்டேன்னு தெரியுது. மறந்துட்டேன்னா ஆப்போசிட்ல இருக்கவங்க யாராச்சும் சொல்லி தரணும். ஆனா இங்க யாரும் தான் பேசுறதுக்கு ரெடியா இல்லையே, அப்ப எப்படி சொல்லி தருவாங்க? டேய் இப்ப எதுக்குடா இவன் சம்பந்தமே இல்லாம பேசுறான்? அக்கா சார் உங்களுக்கு தெரியலையா? அவங்க பொண்டாட்டி ஏத்தாப்புல வந்திருப்பாங்க, அதனாலதான் சித்தார்த் சார் இப்படி பேசுறாரு. அவங்க முன்னாடி ஒரு நடிப்பு போடாண்டாமா, அதனாலதான் இப்படி ஒரு நடிப்பை போட்டுட்டு இருக்காரு. இப்போ நம்ம போனையே கட் பண்ணாலும் அவர் பேசுவார் சார், தனியா பேசுவாரு. ஏன்னா அவர் பொண்டாட்டிக்கிட்ட பேச நினைக்கிறதுலாம் போன் மூலமா தான் பேச முடியும். அதனால இப்ப நீங்க போனை கட் பண்ணுங்க, அவரே பேசிப்பாரு. டே வினோத், இருந்தாலும் நீ பிரில்லியன்டா. டேய் மச்சான் சொல்லுங்கடா, நீங்க தான் சொல்லி தரணும். ஆப்போசிட்ல இருக்கவங்க சொல்லி தரணும், ஆனா அவங்க தான் அதுக்கு ரெடியாவே இல்லையே. அதனால இனிமேல் தான் எப்படிலாம் பேசி பழகணும்னு கண்டுபிடிக்கணும் மச்சான்.
கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க, நீங்களா தான் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும். நானா எதையும் வாய் திறந்து சொல்ல மாட்டேன்.
கண்டுபிடிக்கிறேன்டி, கண்டுபிடிச்ச பிறகு உனக்கு இருக்கு. நான் உன்னை சும்மா கல்யாணம் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, லவ் பண்ணி உன்னை தூக்கிட்டு வந்துலாம் கல்யாணம் பண்ணேனா அப்ப நான் எவ்வளவு பெரிய பிளேபாயா இருந்திருப்பேன். அதுவும் நீ முறைக்கிற முறைப்ப பார்த்தா உன்னை எப்படி கரெக்ட் பண்ணிருப்பேன்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு. இதுல குழந்தை வேற இருக்கு. அப்போ நான் பிளே பாய் கேரக்டர்ல தான் இருந்திருப்பேன் உன்கிட்ட. அதனால கண்டுபிடிக்கிறேன் என் கேரக்டரை. ஐயோ சார், என்ன சார் இந்த படிக்கட்டு இப்படி இருக்கு? இதுல ஏறி போறதுக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி வேணும் போலயே. இவ்வளவு படி ஏறுறது என் பாடி கண்டிஷனுக்கு தாங்குமா சார்? பாடி கண்டிஷன் தாங்காதா? ஏண்டா வாய் மட்டும் 10 ஊருக்கு பேசுறல்ல, இதுல ஏறி வர்றதுக்கு என்ன? ஒழுங்கா ஏறி வா, இதெல்லாம் பெஸ்ட் எக்ஸசைஸ், அதனாலதான் கட்டி வச்சிருக்காங்க. பெஸ்ட் எக்ஸசைஸா சார்? உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு அதனால நீங்க எக்ஸசைஸ் பண்ற மாதிரி ஏறுறது சரிதான். ஏதோ ஒரு எனர்ஜில ஏறிடுவீங்க. ஆனா நான் எந்த எனர்ஜில சார் இந்த படிக்கட்டுல ஏற முடியும்? டேய் அதான் உன் சொப்பன சுந்தரி அங்கதானே நடந்து வந்துட்டு இருக்கா, அவளை நினைச்சிட்டே ஏறிடலாம். சொப்பன சுந்தரியா சார்? சொப்பன சுந்தரி வந்தாங்களா? நீங்க பாத்தீங்களா? ஆமாங்க வந்தாங்க, பார்த்தேங்க. சார் உண்மையில பாத்தீங்களோ? அப்ப இப்ப பாருங்க நான் எப்படி படிக்கட்டுல ஏறுறேன்னு. சரி வாங்க மித்ரன் சார், பரிகாரத்தை நிறைவேற்றிடுவோம். இதுலயே நின்னுட்டு இருந்தா எப்ப அந்த படிக்கட்டுல ஏறி மேல போறது? ஆமா என்ன, அதுவும் சரிதான். சரி போலாம்.
தம்பி தம்பி இருங்க, படிக்கட்டு ஏறிடாதீங்க.
தம்பி, அதான் நான் வந்துட்டு இருக்கேன்ல தம்பி, அதுக்குள்ள ஏன் ஏறுறீங்க?
இல்ல பாட்டி, நீங்க தானே கோயிலுக்குள்ள போக சொன்னீங்க, அதனாலதான் படிக்கட்டு ஏற போனோம்.
தம்பி, நீங்க சொன்னதை கவனிக்கலன்னு நினைக்கிறேன். நான் உங்களை படிக்கட்டுக்கிட்ட நில்லுங்க, நான் வாரேன்னு தான் தம்பி சொன்னேன். நல்ல வேளை நான் கரெக்டான நேரத்துக்கு வந்தேன். நீங்க படிக்கட்டு ஏறி மேல போயிருந்திருக்கணும், மொத்த காரியமும் கெட்டு போயிருக்கும்.
மொத்த காரியமும் கெட்டு போயிருக்குமா? இது ஸ்வேதா, பாட்டி என்னது உளறிட்டு இருக்காவ?
அதான் சொல்ல வரவல்ல, காது கொடுத்து கேளு, உனக்கும் ஃபியூச்சர்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
பாட்டி, நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியல. கொஞ்சம் புரியுற மாதிரி தெளிவா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த கோயில்ல மெயின் விஷயமே கல்யாணம் ஆனவங்க தான் பொண்டாட்டிய கையில தூக்கிக்கிட்டு இந்த படிக்கட்டு ஏறி போகணும். அவன் தான் பொண்டாட்டிய தூக்கிட்டு போற திறமையில தான் அவங்க ரெண்டு பேருடைய ஒத்துமையே இருக்கு.
அக்கா சார், நான் சொப்பன சுந்தரியும் மறந்துடுறேன் சார். சொப்பன சுந்தரியும் மறக்க போறியா? டேய், ஏன்டா இந்த திடீர் முடிவு? இந்த ஊர்ல பொண்ணு கிட்டாத மித்ரன் சாருக்கு இந்த நிலைமை. இந்த ஊர்ல நான் பொண்ணு கிட்டினா கோயிலோட சேர்த்து தூக்கிட்டு போக சொல்லுவாங்க போலயே. இந்த விஷயத்த பண்றதுக்கு மனசுலயும் தெம்பில்ல உடம்புலயும் தெம்பில்ல அக்கா சார். அதனால எனக்கு சொப்பன சுந்தரி வேணாம் சார். வேணும்னா ஒண்ணு பண்ணலாம், சொப்பன சுந்தரி என்ன தூக்கிட்டு போலாம். ஏன்னா அவதான் என்ன ஏற்கனவே தூக்கி ட்ரைனிங் எடுத்திருக்கல்ல. டேய் வாயும் மூடுடா, மித்ரன் காதுல உளுந்துற போது. அவனே அந்த பாட்டி பொண்டாட்டி தூக்க சொன்னதால முழு முழி முழிச்சிட்டு இருக்கான். இதுல நீ வேற காமெடி பண்ணிக்கிட்டு துறப்ப.
என்ன தம்பி சொன்னதுக்கு எந்த ஒரு பதிலும் இல்ல, பொண்டாட்டிய தூக்கிட்டு ஏற மாட்டீல?
அப்படிலாம் இல்ல பாட்டி, தூக்கிட்டு ஏறிடலாம், இதுல பிரச்சனை ஒண்ணும் கிடையாது. இருந்தாலும் பிரியா மேடம் ஒண்ணும் இல்ல, நீங்க ஓகேன்னு சொல்லுவீங்களான்னு தான் சார் உங்க முஞ்ச பாக்குறாரு. நீங்க ஓகேன்னு சொல்லிட்டீங்க, உங்களை சார் தூக்கிடுவாரு. அதுக்கு தான் இந்த சிக்னல் மேடம். சார் வேற புதுசா லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காருல்ல மேடம், அதனால அப்படிதான் வெக்கப்படுவாரு. டே வினோத் சார், அங்க பாருங்க, பிரியா மேடம் சிரிச்சுட்டாங்க. அப்பனா கிரீன் சிக்னல்னு அர்த்தம். மேடம் தூக்குங்க, நம்ம பாட்டுக்கு போவோம். டே வினோத் எரும மாடு, இங்க வா. அவசரத்துல ஏதாவது பிறந்தியோல? சார் ஆமா சார், நான் அவசரத்துல தான் பிறந்தேன். டாக்டர் நான் 10வது மாசத்துல தான் பிறப்பேன்னு டேட்டு குறிச்சிருக்காங்க. ஆனா நான் 8வது மாசத்துல பிறந்துட்டேன். ஆனா இது எங்க அம்மாவுக்கு எனக்கு தெரிஞ்ச ரகசியம். இது எப்படி உங்களுக்கு தெரியும்? மண்ணாங்கட்டி ரகசியம் ஊருக்கே தெரியும். நான் நீ அவசரத்துல தான் பிறந்திருப்பேன்னு. இந்த பக்கம் வாழு. அவனே இப்பதான் ஏதோ வாழ முயற்சி பண்ணிட்டு இருக்கான். அதுல போய் இவன் காமெடி பண்ணிட்டு இருக்கான். வா, அந்த சைடு செவுத்துல போய் உட்காருவோம். நீ இதுல இருந்தா உன் வாழ்க்கை நாசம் பண்ணி விட்டுருவ. வாடா.
பாட்டி, இது என்ன பாட்டி, நீ பண்ண விஷயத்திலேயே உருப்படியான விஷயம் இப்ப பண்ண போற பத்தியா? இந்த விஷயம் தான். தூக்க சொன்ன பத்தியா, அங்க நின்ன பாரு நீ.
ஏற்கனவே காலையில சார் பிரியா வழுக்கி விழுந்தெல்லாம் பிடிச்சிட்டாரு. அதனால எங்க பெரிய முதலாளி ப்ரிப்பரா தான் இருக்காரு. இப்ப எப்படி தூக்குறாருன்னு மட்டும் பாரு. ஏடி ஸ்வேதா, கம்முன்னு இருடி. ஐயையே, தூக்குறதுக்கு முன்னாடியே வெக்கமா பிரியா? அப்ப தூக்கி முடிச்சு வீட்டுக்கு ரிட்டர்ன் போகும்போது இருக்கு. இடி, வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுடி. கல்யாணம் மட்டும் வேணாம்னு சொல்லிடுவா. ஆனா மீதி எல்லா கதையும் பேசுவ என்ன? பிரியா, கோயில்ல இருந்து இப்படி எல்லாம் பேசக்கூடாது. அப்போ நீ மட்டும் கோயில வச்சு பேச வேண்டிய கதையா பேசுன? இல்லடி பிரியா, மித்ரன் சார் உன்னை தூக்குறாருன்னா அதுல ஒரு பிணைப்பு வரும்ல, அதனாலதான். பிணைப்பு வேண்டாம், ஒரு பின்னணம் வேண்டாம், பொடி. மனசுக்குள்ள ஆசை இருக்கு, மறைக்கிற கள்ளி.
ஏடி ஸ்வேதா, இங்க வாயேன்.
என்னடி?
ஏண்டி, எவ்வளவு பெரிய பரிகாரம்! பாட்டி இப்படிதான் தூக்கிட்டு போகணும்னு சொல்லியிருந்தா நம்ம 4 சிப்ஸ் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
ஆக்கா சார், பாத்தீங்களா சார், இங்க வந்து சிப்ஸ பத்தி தான் பேசுறாள்வ. டேய், அவள்களுக்கு என்ன தேவையோ அதை பத்தி தானடா அவள பேசுவாள்வ. இல்ல சார், கூட ரெண்டு பேர் வந்திருக்கானுவ. மித்ரன் சார் பிரியா மேடத்தை தூக்கிட்டு போனாலும் இவனும் ரெண்டு பேர்கிட்டமே நம்ம பேசிட்டு இருப்போம்னு யோசிக்காள்வல சார். எந்த கேப்பு கிடைச்சாலும் திங்கிறதுக்கு தான் சார் யோசிக்கிறாளுவ. ஏண்டா அவளும் எதுக்குடா நம்ம கிட்ட பேசணும்? அவளும் தெளிவாதான் இருக்காளுவ. நீ தான் அவளோட நினைச்சு நாசமா போயிட்டு கிடக்க. சார் இல்ல சார், நீங்க ஒரு விஷயம் கவனிச்சீங்களா இல்லையான்னு தெரியல. ஏன் ஆளு மட்டும் தான் சிப்ஸ் சாப்பிடணும்னு சொல்லிட்டு இருக்கா சார். ஆனா உங்க ஆளு சொல்லல. அப்போ உங்களை உங்க ஆளு சைட் அடிச்சிட்டு இருக்கோ? ஆமாடா, அப்படியே சைட் அடிச்சு கிழிச்சிருவா. இல்ல சார், எப்பவுமே சிப்ஸ பத்தி தான் பேசுவாவ. ஆனா இன்னைக்கு சிப்ஸ பத்தி பேசாம அமைதியா இருக்காவில்ல. டேய், அவ அமைதியா இருக்கத பார்த்தா வேற ஏதோ சொப்பன சுந்தரிய விடவும் தாண்டி பிளான் போட்டு வச்சிருக்கா. சொப்பன சுந்தரி சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கலாமேன்னு சொன்னதுக்கு அவளே என்ன ஆன்சர் சொல்ல போறான்னு நான் வியப்பா பாத்துட்டு இருக்கேன். ஓ அப்படியா, அப்ப சரி பாப்போம் என்னன்னு.
இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கலாம். சிப்ஸ் வாங்க முடியாம போயிட்டு இப்ப.
ஏட்டி, எனக்கு இது அப்பவே தெரியும் இப்படி ஒரு பரிகாரம் இந்த கோயில்ல இருக்குன்னு. பாட்டி கண்டிப்பா மித்ரன் சர பிரியாவை தூக்க சொல்ல சொல்லுவாங்கன்னு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி பரிகாரம் நிறைய பேர் பண்ணி நான் பார்த்திருக்கேன். நீ தான் அடிக்கடி ஊருக்கு வரமாட்டியே, அதனால உனக்கு எதுவுமே தெரியல. ஆனா நான் ஊர்ல தானே கிடந்தேன், அதனால எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு தெரியும்.
இது ஸ்வேதா, உனக்கு தெரிஞ்சிருந்தா ஏன்டி என்கிட்ட சொல்லவே இல்ல? நீ முன்னாடியே சொல்லியிருந்தா அந்த பொண்ணு முத்தான கடையில 2 சிப்ஸ் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருப்போம்ல.
ஏட்டி, நீ என்ன சாதாரண ஆளுன்னு நினைச்சிட்ட? நான் ஒரு விஷயத்தோட தான் அந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். இந்த கோயில்ல நிறைய பேர் பரிகாரம் பண்ண வந்துட்டு கோயில தேங்காய் உடைப்பாங்க. உடைக்கிற தேங்காய் திங்கிறதுக்கு செம்மையா இருக்கும் தெரியுமா? அதனால தேங்காவை பொறுக்கிறோம், திங்கிறோம்.
அக்கா sir, ultimate sir, ultimate.
டேய் கிண்டல் பண்ணாத. சார் கிண்டல் பண்ணல சார், சொல்றேன். அக்கா சார், நீங்க ஒரு படம் பார்த்திருக்கீங்களா? நான் எல்லா படமும் பார்த்திருக்கேன். நீ இப்ப எந்த படத்தை இவ கூட மிங்கிள் பண்ற அத முதல்ல சொல்லு. சார் இல்ல, பாய்ஸ்னு ஒரு படம் உண்டு தெரியுமா? அந்த படத்துல செந்தில் சார் ஒரு நோட்டு புத்தகத்துல ஒரு குறிப்பு எழுதி வச்சிருப்பாரு. எந்த நேரத்துல எந்த கோயில்ல புளியோதரை போடுவாவ, பொங்கல் போடுவாவன்னு எல்லா குறிப்பையும் அந்த நோட்டுல எழுதி வச்சிருப்பாரு. சார் எழுதி வச்சதோட விட மாட்டாரு, அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் பக்கத்துலயே வச்சிருப்பாரு. டானு டைம் ஆகும்போது அந்த அசிஸ்டன்ட் கிட்ட ரெண்டு வாளியை கொடுத்து அனுப்புவாரு. இந்த கோயில புளியோதரை போடுறவ, இந்த கோயில பொங்கல் போடுறவ, இந்த கோயில வடை பாயாசம் போடுறவ, அதை வாங்கிட்டு வான்னு. அந்த அசிஸ்டன்டும் அந்த கோயில்ல போய் அந்த சாப்பாடை வாங்கிட்டு செந்தில் சார் கிட்ட வந்து கொடுப்பான். அந்த ரெண்டு வாளியில ஒரு வாளிய செந்தில் சார் சாப்பிடுவாரு, இன்னொரு வாளிய அசிஸ்டன்ட் சாப்பிடுவான். டே வினோத்து, இப்ப அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? சார் சம்பந்தம் இருக்கு. உங்க ஆளு எந்த கோயில தேங்காய் உடைக்கிறவ, எந்த கோயில புளியோதரை போடுறவ, எந்த கோயில சிப்ஸ் போடுறவன்னு எல்லா லிஸ்டையும் எடுத்து வச்சிருக்கோம். நீங்க ரெண்டு வாளி எடுத்துக்கிட்டு கிளம்புனா போதும் சார், அன்னைய பாட ஓட்டிடலாம். டே வினோத்தே, செருப்ப வெளியிலயே கலட்டி விட்டுட்டு வந்துட்டேன். இல்லன்னு வச்சுக்க இந்நேரம் என்ன ஆயிருப்பானே தெரியாது. ஐயையோ, இந்த ஆளுகிட்ட உண்மையை சொன்னா சோடா புட்டி நம்மள முறைக்கிறது பத்தியா? நம்ம வாயை மூடிட்டே நிப்போம். எதுக்கு வம்ப எடுத்து வாயில போடுவானே? பொறுக்கி திங்கிறது தேங்கா இருந்தாலும் குடும்பத்துக்கு வியாக்கியானம் வேற. டேய், முதல்ல அவளை என் குடும்பம் நான் சொல்லவே இல்லை. சார் நீங்க சொன்னாலும் சொல்லலனாலும் தேங்காய் பொறுக்கிறேன்னு சொன்ன அடுத்த நொடியே உங்க குடும்பத்துல ஜாயின் பண்ணிட்டாவ. நீங்க போய் வேலையை பாப்பீலா? வந்துட்டார் வியாக்கியானம் பேசுறதுக்கு.
என்னப்பா தம்பி பாத்துக்கிட்டே இருக்க, தூக்கிடுவல்ல? மேல போவ நட்டும் கீழே இறக்கியே விடக்கூடாது, தூக்கிட்டே தான் மேல போகணும். சந்திதானத்துக்குள்ள போய் தான் கீழே விடணும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி தூக்குங்க.
ஆ சரி பாட்டி.
சார் தூக்குங்க.
கையில் மிதக்கும் கனவானி, கை கால் முளைத்த காற்றானி, கையில் ஏந்தியும் கனக்கவில்லையே, நூறையால் செய்த சிலையானி, இப்படி உன்னை ஏந்திக் கொண்டு இந்திரலோகம் போய்விடவா, இடையில் கொஞ்சம் வலியெடுத்தாலும் சந்திர தரையில் பாயிடவா.